வெறும் வெத்தலையும் ஒரு வளைய வளையமாக இருக்கிற குச்சியை மட்டுமே உள்ளே மடித்து வச்ச ஒரு அலுமினிய தகடு எப்படி இவ்வளோ வெப்பத்தை கொடுத்துச்சு? இந்த சஞ்சீவி வேர் எப்படி நீரை எதிர்த்து போகுது? இந்த சஞ்சீவி புல் ஏன் சுத்துது தண்ணி பட்டதுக்கு அப்புறம்? இறந்து போய் கிடந்த இந்த மீன் எப்படி இந்த வேர் பட்டதுக்கு அப்புறம் உயிர் பெற்று வந்துச்சு? இந்த மாதிரி சமூக வலைதளங்களை சுற்றிட்டு இருக்கிற நிறைய காணொலிகளோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றதான் இந்த காணொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல இந்த அலுமினிய தகடு எப்படி சூடாச்சுன்னு பார்ப்போம். இந்த காணொலியில் அந்த அலுமினிய தகட்டை ஒரு தண்ணி மாதிரியான ஒரு பொருளால் நனைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு வெத்தலையை வச்சு அந்த வெத்தலைக்கு மேலே நீட்டாகவும் ரெண்டு சைடில் சர்க்கிள் இருக்கக்கூடிய ஒரு குச்சி மாதிரி ஒன்று வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே மடித்து மூடிட்டு ஒரு பெண்மணியோட கையில் கொடுக்குறாங்க. அந்த காணொலியை பதிவிட்டிருந்தவங்க இந்த மாதிரி செஞ்சும்போது என் கையில் அவ்வளோ வெப்பத்தை உணர முடிஞ்சுச்சு, நூறு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே வெப்பம் போயிருக்கும் போல, எப்படி இது இவ்வளோ சூடாக இருந்துச்சு, நல்லா கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
வெப்பம் நூறு டிகிரியும் தாண்டிடுச்சு. பயங்கர சூடுன்னு வச்சுக்கோங்க. நெருப்பில் கை வச்சா சூடும்ல, அந்த மாதிரி சூடு. என் ஹஸ்பண்டால் தாங்க முடியல, என்னாலேயும் தாங்க முடியல. எல்லாரும் வந்து செக் பண்ண ஆரம்பித்தோம், என்னன்னு கண்டுபிடிக்க முடியல.
இது எப்படி இவ்வளோ வெப்பத்தை உருவாக்குச்சுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே என்னென்னலாம் பொருட்கள் வச்சாங்கன்றதை தெரிஞ்சுப்போம். முதல்ல வெத்தலை வச்சாங்க, அது உங்களுக்கு தெரியும். அடுத்தது ஒரு குச்சி மாதிரி ஒன்று வச்சு அது ரெண்டு வளையம் உள்ள ஒரு குச்சி மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க இல்லையா, அதுக்கு பேர் ஹியூகோனியா மிஸ்டாக்ஸ் அப்படின்ற ஒரு தாவர வகை. அந்த தாவரம் நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ரொம்ப உயரம் குறைவாக இருக்கக்கூடிய மலைகள் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் இந்த தாவரம் இருக்கக்கூடியது. அது ஒரு ஆரஞ்சு கலரில் சின்ன சின்னதாக பூ பூக்கும், ஆரஞ்சு கலரில் பழம் வைக்கும். அந்த பழம் குட்டி குட்டியாக கருவேப்பிலை பழம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு ஹியூகோனியா மிஸ்டாக்ஸ் அப்படின்ட்டு பேர். இது லத்தீன் சொல் வழக்கு. லத்தீன் சொல்லேருந்து வந்தது தான் நம்ம ஹியூகோனியா மிஸ்டாக்ன்ற பேர். ஏன் அந்த மிஸ்டாக்ன்ற பேர் வச்சிருக்கு அப்படின்னா, மிஸ்டாக் அப்படின்னா நமக்கு தெரியும் மீசை, மீசை முறுக்கிட்டு இருக்க மாதிரி இது முறுக்கிட்டு இருக்கனால மிஸ்டாக்ஸ் அப்படின்ற அந்த வார்த்தையால சேர்த்து ஹியூகோனியா மிஸ்டாக்ஸ் அப்படின்ட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த செடியை தமிழ்ல மோதிர கன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. சில மூலிகைகளாகவும் இதை பயன்படுத்த தான் செய்கிறாங்க. ஏன்னா மோதிரம் மாதிரி வளைஞ்சு ரெண்டு பக்கமும் இருக்கனால மோதிர கன்னி அப்படின்ட்டு இதுக்கு பேர். இந்த குச்சியை தான் அதில் வச்சிருக்காங்க. மற்றபடி இதுக்கு எந்த விதமான மந்திர சக்தியோ இந்த வெப்பத்தை உருவாக்கக்கூடிய சக்தியோ கிடையாது. இது ஒரு சாதாரண ஒரு செடியோட இன்னொரு கொடியை பற்றி படர்ந்து போகிறதுக்கான அந்த கொக்கி உள்ள ஒரு அமைப்பு, அவ்வளோதான். பார்க்கறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது அப்படின்றதுனால அதை தூக்கி அதில் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு தண்ணி மாதிரி அதில் ஊற்றிட்டு அந்த வித தகட்டை மூடி ஒருத்தவங்களோட கையில் கொடுக்குறாங்க. அந்த ஊற்றப்படுற தண்ணியில தான் விஷயமே இருக்குது. இது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான். கால்சியம் ஆக்சைடும் சிஏஓவும் தண்ணியும் ஹெச் டூ ஓவும் ஒன்றா சேரும் போது நடக்கிற ஒரு ரியாக்ஷன் தான் இது. இதை ஹைலி எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதிகப்படியான ஹீட்டை, வெப்பத்தை வெளியிடக்கூடிய ஒரு நிகழ்வு இது. இது எப்படி நடக்குதுன்னா, இந்த ஹெச் டூ ஓவும் கால்சியம் ஆக்சைடும் ஒன்றா சேரும்போது அதுங்களுக்குள்ள உள்ள அந்த பாண்டு, அதை சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய அதோட அணுக்களில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டை உருவாக்குது. அப்படி உருவாகும் போது இந்த கால்சியம் ஆக்சைடும் இந்த ஹெச் டூ ஓவும் ஒன்றா சேர்ந்து கால்சியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னு ஒன்றா மாறுது. அது இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங்கை உருவாக்குது. அந்த ஸ்ட்ராங்கான பாண்டிங் உருவாகும் போது எக்ஸ்ட்ரா எக்கச்சக்கமான வெப்பம் வெளியிடப்படுது. ஏற்கனவே அது இருந்த சாதாரண வெப்பநிலையை விட இந்த பாண்டு உருவாகும் போது எக்கச்சக்கமான வெப்பம் புதுசாக உருவாகுது இல்லையா, அந்த அதிகப்படியான வெப்பத்தை அது பக்கத்தில் உள்ள மற்ற பொருட்களுக்கு கடத்துது. அப்படிதான் அந்த அலுமினிய தகட்டில் ஏற்கனவே கால்சியம் ஆக்சைடை பூசி வச்சிருந்திருக்காங்க. அது மேலே தண்ணியை தெளிக்கும் போது ரெண்டும் சேர்ந்து ரியாக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால தான் ஊற்றுன உடனே வெப்பம் இல்லாமல் கொஞ்ச நேரம் அவங்க அதை வச்சு மடித்து அதுக்கப்புறம் கையில் கொடுக்குற வரைக்கும் வெப்பம் இல்லாமல் கையில் கொடுத்ததுக்கப்புறம் அதிக வெப்பம் வந்திருக்கு. அதில் தூள் தூளாக வெளியில் வரதை நீங்கள் பார்க்க முடியும். அவங்களோட கையிலேயே அந்த பவுடர் மாதிரி இதெல்லாம் ஒட்டுறதை பார்க்க முடியும். அது வெப்பத்தை வெளியிட்டு அந்த பக்கத்தில் உள்ள பொருட்களோட சேர்ந்து வெப்பமாகும். இது பார்க்கறதுக்கு அறிவியலை பயன்படுத்தி செய்யப்படுற ஒரு மேஜிக் மாதிரி தெரிஞ்சாலும் நம்மளோட நடைமுறை வாழ்க்கையிலுமே இது அங்கங்கே பயன்படுத்தப்படுது. செல்ஃப் ஹீட்டிங் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வகையான உணவுப் பொருட்கள் இருக்குது. அது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டப்பாக்குள்ள உணவுப் பொருட்களை அப்படியே பச்சையாகவே வச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கு அதையே வந்து செல்ஃபாக ஹீட் பண்ணிக்கக்கூடிய தன்மையோடு அது இருக்கும். யாராவது அவசரமாக இப்போ வெளியில் போகிறாங்க அப்படின்னா அதை வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு எப்போ அதை ஹீட் பண்ணிக்கணும்னு தேவைப்படுதோ அப்போ அந்த உணவுப் பொருட்களை எல்லாம் வெளியில் எடுத்து வச்சுட்டு உள்ளுக்குள்ளே கடைசியில் ஒரு சின்ன பேக்கெட் இருக்கும். அந்த பேக்கெட் தான் கால்சியம் ஆக்சைடு. அந்த பேக்கெட்டை பிரித்து உள்ளே வச்சுட்டு அது மேலே வெறும் தண்ணியை, சாதாரண ரூம் டெம்பரேச்சர் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய ஒரு தண்ணி அது மேலே ஊற்றினா போதும். கொஞ்ச நேரத்தில் இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்க ஆரம்பிச்சு அந்த பாண்ட் உருவாகி ஹீட் அது ப்ரொடியூஸ் பண்ணும். அப்படியே அதை தூக்கி அந்த உணவுப் பொருளை தூக்கி அது மேலே வச்சிட்டோம்னா உடனே அந்த ஹீட்டில் அந்த உணவுப் பொருள் வெந்துடும். அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு செல்ஃப் ஹீட்டிங் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்படி தான் இது நம்மளோட நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தப்படுது. இந்த வீடியோவை பாருங்க.
இப்போ வந்து இந்த தண்ணியில் நீங்கள் நனைக்கணும். இதை நனைச்சி நீங்கள் இதை போடுங்க. இது போட்டிங்கன்னா அது பாருங்கள், அது அழகாக அப்படியே சுற்றிட்டே இருக்கும். இது எதிரிகள் யாருன்னு காட்டிடும். பிறகு இதில் வந்து பாருங்கள், இது ஒரு நீரோட்டம். இந்த வேருக்கு நீரோட்டம் இருந்தால் இது வந்து சுற்றிட்டே இருக்கும். இதுலேருந்து ஒன்று எடுக்கிறேன் பாருங்கள். இதை எடுத்து நான் வாழைப்பழத்தில் வைக்கிறேன். ஏன்னா வாழைப்பழம் ஒரு நீரோட்டம். இது இந்த பாருங்க, இந்த மாதிரி சுத்தம். இதில் வந்து சில எதிரிகள் கண்டுபிடிக்கணும். வீட்டில் நகை போயிடுத்து, எனக்கு இவங்க மேலே சந்தேகம் இருக்குன்னா இந்த வேர் காட்டி கொடுத்துடும். இந்த மாதிரி வாழைப்பழத்தில் வச்சுட்டு நீங்கள் ஒரு படம் வச்சிங்கன்னா இது அந்த நேராக போய் நில்லுச்சுன்னா அவங்க தான் அப்படின்னு சொல்லி காட்டி கொடுக்கும்.
கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? இந்த புல்லை ஒன்று காட்டுறாங்கல்ல சுத்தும் அப்படின்னு, அதை தமிழில் கடிகார புல், ஊசி புல் இந்த மாதிரியான பேர்கள்லாம் சொல்லுவாங்க. இதுக்கு அறிவியல் படியான பேர் என்னன்னா கெட்டரோபோகன் கண்டோட்டஸ் அப்படின்ற பேர் கொண்டது இது. இந்த புல் நம்ம தமிழ்நாட்டிலையுமே வளரக்கூடியதான். இது ஏதோ இமயமலையில் மட்டும்தான் வளரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. நம்ம தமிழ்நாட்டில் நான் இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். மாமல்லபுரத்தில் ஷூட் பண்ண வீடியோ அது. அந்த வீடியோ ஒருத்தரை பார்த்துருங்க.
நடக்கிற செடியை பார்த்துருக்கீங்களா? இந்த புல்லை பாருங்க, நல்லா காஞ்சி போய் வறட்சியில இப்போ காஞ்சிருக்கு. ஒரு மலை மேலே இது முளைச்சிருக்கு. இதுல இந்த மாதிரி விதைகள் இருக்கும். இந்த விதைகள் எப்ப மழை பெஞ்சு அந்த தண்ணி இது மேலே போடுதோ அப்ப நடக்க ஆரம்பிச்சிரும். நடந்து வேற இடத்துக்கு போக ஆரம்பிச்சிரும். இப்ப காட்டுறேன் பாருங்க.
இது மழை பெஞ்சு இது மேலே தண்ணி போடும்போது அந்த தண்ணி பட்டோனே ஏற்கனவே இந்த விதைகள் முறுக்கிக்கிட்டு இருக்கும். ஒரு மாதிரி நீட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரு தலைப்புரட்டை வடிவத்தில் இருக்கும். அது மேலே தண்ணி போட்டோன்னே இந்த முறுக்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே கலைஞ்சி அப்படியே டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி தரையை உந்தி உந்தி தள்ளி வேற ஒரு இடத்துக்கு போகும். இது பாறையை தான் முளைக்குதுன்றதுனால பாறையில பக்கத்துல வேற எங்க சின்ன கேப் இருக்கோ அங்க போய் இதோட தலைப்பகுதி சொருகிக்கும். சொருகினதுக்கப்புறம் அதால் நகர முடியாது, அப்படியே நின்றுடும். அங்கிருந்து அதுக்கப்புறம் பொறுமையா இன்னொரு தாவரம் முளைச்சி வர ஆரம்பிக்கும்.
பார்த்தீங்களா? இதை ஒவ்வொரு காணொலியும் ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க வாய்க்கு என்னென்ன வருதோ அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சஞ்சீவி புல்லுன்றாங்க சில பேர், சஞ்சீவி வேருன்றாங்க. அது புல்லா வேறா அப்படின்றதுலயே நிறைய குழப்பங்களோட தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அது உண்மையாவே என்னன்னா ஒரு ஒரு விதை தான். அந்த விதை தண்ணி பட்டதுக்கு அப்புறமா அது முறுக்கிக்கிட்டு இருக்கும். அந்த முறுக்கு தண்ணி பட்டதுக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா களைய ஆரம்பிச்சு அது மூலமா அது உந்தி உந்தி பூமிக்குள்ள போய் அந்த விதையை சொருகிறதுக்கான ஒரு அமைப்பு அது. வேற இடத்துக்கு நகர்ந்து போய் சொருகிறதுக்கான ஒரு அமைப்பு அது. அது விதைன்றது கூட புரியாம இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விலைக்கு டேங்கிள் ஹெட் அப்படின்ட்டுலாம் பேர் இருக்கு உண்டு. இது ஆக்சுவலாக ஒரு விதை, எந்த சக்தியும் கிடையாது. எப்படி காற்று மூலமா, நீர் மூலமா, பறவைகள் மூலமா ஒரு தாவரம் வந்து விதையை தன்னோட விதையை இன்னொரு இடத்துக்கு பரப்புமோ அதே மாதிரி இந்த தாவரம் நீர் பட்டதுக்கு அப்புறம் அதுவே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வேற இடத்துக்கு போய் பூமிக்குள்ள போய் செலுத்திக்கிற மாதிரியான ஒரு அமைப்போட இருக்கு. அவ்வளவுதானே தவிர இவங்க சொல்ற மாதிரி எந்த விதமான மந்திர சக்தியும் கிடையாது. ஆனா அது பார்க்கறதுக்கு தண்ணி பட்டோன்னு சின்ன வயசுல குழந்தைங்களாம் எச்ச வச்செல்லாம் அதை வச்சு விளையாடுவாங்க. அப்படி தண்ணி பட்டோன்னே அது பாட்டுக்கு சுத்தக்கூடிய அமைப்புல இருக்குன்றதுனால அது தூக்கி ஒரு வாழைப்பழத்துல சொருவிட்டு உன்னோட எதிரி அது காட்டும், எதிரி இருக்கிற திசையை காட்டும். என்ன விதமான அறிவியல் இதெல்லாம்? இந்த காணொலியுமே உங்களை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சஞ்சீவி வேர்னு ஒரு வேறு நல்லா சுருள் சுருளாக இருக்கும். அதை தூக்கி ஓடுற தண்ணியில் போட்டோம்னா மற்ற குச்சியெல்லாம் தண்ணீர் ஓடுற ஓட்டத்துலேயே தான் ஓடும். ஆனால் இந்த குச்சி தண்ணியை எதிர்த்து வேகமாக ஓடும். அப்புறம் இந்த டேப் வாட்டரில் அப்படி வச்சோம்னா அது டேப் வாட்டருக்கு மேலே அப்படியே நீந்தி போகும். அந்த தண்ணி அப்படியே சுற்றிக்கிட்டே மேலே ஏறி வரும். அப்புறம் ஒரு மக்கில் தண்ணியை வச்சு அதை ஊற்றினோம் அப்படின்னா அது அந்த மக்குக்கு மேலே அப்படியே சுற்றிக்கிட்டு நீந்தி வருமே தவிர கீழே விழாது. இந்த மாதிரி நிறைய காணொலிகளை பார்த்துருக்கலாம். இதை பார்த்தோன்னா எனக்குமே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. இந்த வேரை எப்படியாவது வாங்கியே ஆகணுமேன்னு சொல்லி எவ்வளவோ சிரமப்பட்டு ரொம்ப அமௌண்ட்லாம் செலவு பண்ணி கடைசியாக அந்த சஞ்சீவி வேரை வாங்கிட்டேன். சஞ்சீவி வேரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதாவது இது என்னன்னா, நார்மலாக ஒரு சின்ன மரம் இருக்குது, ஏதோ ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் ஒரு கொடி பற்றி போகும்போது இப்படி தான் சுற்றி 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 அந்த மரத்து மேலே ஏறி போகும். அதில் ஒரு பகுதியை மட்டும் அப்படி கட் பண்ணிட்டோம்னாலோ இல்லை கொஞ்சம் நாள் கழிச்சு அது காஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாலோ அதோட ஷேப்பே இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா சுற்றி சுற்றி ஒரு ஸ்பைரல் மாதிரியான ஒரு அமைப்பில், ஸ்ப்ரிங் மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். இது எல்லா நார்மலான இந்த மாதிரி மரங்களை பற்றி சுற்றி சுற்றி ஏறக்கூடிய எல்லா கொடிகள்லையுமே நிகழக்கூடியதான். இது எங்கள் வீட்டு கொல்லையில் இருந்த ஒரு கொடி, அதை கட் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். இது இன்னும் காயக்கூட இல்லை. காஞ்சிருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே நான் அதை உங்களுக்கு காமிச்சிருக்க முடியும். இது இன்னும் கொஞ்சம் பச்சையாகவே இருக்குது. இந்த மாதிரியான ஷேப்பில் இருக்கக்கூடிய எல்லாமே அப்படி இது மேலே தண்ணி படும்போது சுத்த தான் செய்யும். பொதுவாக இப்போ ஃபேன், அந்த காத்தாடி, சின்ன வயசில் பனை மரத்தில் காத்தாடியெல்லாம் வச்சு விளையாடுவோம்ல, அதெல்லாம் எப்படி சுற்றுதுன்னா அதோட அந்த அந்த விசிறி மாதிரியான அமைப்பு கொஞ்சம் கிராஸாக இருக்கும். அது மேலே காற்று வந்து அப்படி படும்போது காற்று ஒரு பக்கமாக பூந்து இன்னொரு பக்கமாக வெளியேறும் போது உந்தி தள்ளி அது அப்படியே ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும், சுற்ற ஆரம்பிக்கும். இதே மாதிரி தான் இதில் இதோட அமைப்பே இப்படி வளைஞ்சு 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 இருக்கிறனால தண்ணி இதில் ஒவ்வொரு வகையில் அப்படி பட்டு பட்டு இறங்கி போகும்போது தண்ணிக்கு எதிராக இது இப்படி சுற்ற ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். மற்றபடி இது முன் உந்தி முன்பக்கமெல்லாம் நகர்ந்தெல்லாம் போகாது. அப்போ நீங்கள் காணொலியில் பார்க்குற அந்த வாய்க்காலில் வேகமாக நீந்தி போகிறது, ஒரு தண்ணியை ஊற்றும் போது அதுக்கு மேலே அப்படியே நீந்தி வரதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா நானும் அதை பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள்.
பார்த்தீங்களா, நல்லா இருந்துச்சுல்ல? ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கக்கூடிய எந்த ஒரு குச்சியாக இருந்தாலும் சரி, நிறைய குச்சிகள் கிடைக்கும். நீங்கள் அப்படி காட்டு பக்கம் உங்கள் ஊர் வயல் பக்கம்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி குச்சிகளோட முனையில் கண்ணுக்கு தெரியாத ஒரு வெள்ளை நூலையோ இல்லை ஒரு நரம்பையோ கட்டி வச்சுட்டு அதை நல்லா ஓடுற தண்ணியிலையோ ஏதோ ஒன்றுத்தில் வச்சுட்டு இப்படி எதிர்நோக்கி இழுத்தீங்கனாலே தண்ணி ஃபோர்ஸாக அது மேலே படும்போது அது அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிடும். அதை நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சு பார்க்கலாம். அப்படி தான் நான் அந்த கப்பில் செஞ்சு பார்த்தேன். அவங்களும் அதே மாதிரி தான் அந்த மாதிரி வாய்க்காலுக்கு பக்கத்தில் கண்ணுக்கு தெரியாத ஒரு நரம்பு வச்சு கட்டிட்டு அதை தூக்கி போட்டுற வேண்டியது. அப்புறம் வேகமாக இழுக்கும் போது அது சாதாரண கம்பை இழுத்தாலும் அது போக தான் போகுது. இந்த கம்பு இப்படி சுற்றிக்கிட்டே போகிறதுனால அது என்னமோ நீந்தி போகுது அப்படின்ற மாதிரி நமக்கு பார்க்குறதுக்கு தெரியும். அப்படி தான் ஒரு மாயை ஏற்படுத்தி இது சஞ்சீவி வேறு, இதுக்கு ஏகப்பட்ட தன்மைகள் இருக்குது, உயிர் காக்கக்கூடிய தன்மைகள் இருக்குலாம் சொல்கிறாங்க. இதை விட கொடுமை என்னென்னா இந்த வீடியோ பாருங்கள். செத்து போய் கிடந்த ஒரு கோல்ட் ஃபிஷ்ஷோட வாயில இந்த சஞ்சீவி வேரை வச்சு தண்ணியை ஊற்றினோடனே அதுக்கு உயிர் வந்துருச்சு. பார்த்தீங்களா, ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? இது மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் மஞ்சளையோ பெயிண்ட்டையோ தடவி இருக்காங்க. அநேகமாக மஞ்சளாக தான் இருக்கும். ஏன்னா தண்ணியில் போட்டு அதை கலக்கும் போது அதுலேயுமே அப்படியே மஞ்சள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. அதை கலந்து வச்சுருக்காங்க. கோல்ட் ஃபிஷ்ஷு இந்த மாதிரியான மீன்கள்லாம் பொதுவாக இப்போ நம்ம நாட்டு மீனுமே சரி, குளத்து மீன், ஆற்று மீன் இதெல்லாமே சரி, தண்ணியை விட்டு எடுத்து கொஞ்ச நேரம் வெளில வச்சிங்கன்னா எடுத்த உடனே கொஞ்சம் நேரம் துடிக்கும், துள்ளும். அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே சைலண்ட்டாக அமைதியாக படுத்திருக்கும். அந்த அமைதியாக அது படுத்திருக்க அந்த நேரத்தில் கரெக்டாக வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு திரும்ப அதை தூக்கி தண்ணிக்குள்ளே உடனே போடும்போது அது கொஞ்ச நேரம் அந்த மயக்க நிலையில் இருக்கும். திரும்ப அந்த அந்த தண்ணிக்குள்ளேருந்து சுவாசிக்க ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் மயக்கத்திலேயே இருக்க மாதிரி இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது தெளிவு தெளிய ஆரம்பிக்கும். அப்படி அந்த தெளிய ஆரம்பிக்கிற வீடியோ தான் அது. அதனால இந்த மீன் உயிர் பிழைச்சதுக்கு முழு காரணம் அந்த தண்ணி தான். தண்ணியை விட்டு வெளில எடுத்தப்போ அது கொஞ்சம் மயக்க நிலையில் அப்படி போயிடுச்சு. திரும்ப தண்ணியில் தூக்கி போட்டு கொஞ்சம் கலக்க ஆரம்பிச்சோன்னே மறுபடியும் அதை அந்த கிறக்கெல்லாம் தெளிஞ்சு திரும்ப உயிர் பெற்றுச்சு. அதனால அந்த தண்ணி தான் காரணமே தவிர அந்த மஞ்சள் தடவி வச்சிருக்க அந்த வேருக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த வெளியில் தூக்கி போட்ட மீனை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது விரைச்சே போயிருக்கும், இறந்தே போயிருக்கும். அப்படி இறந்ததுக்கப்புறம் அதை தூக்கி எந்த மாதிரியான தண்ணியில் போட்டிங்கனாலும், கடல்லையே தூக்கி போட்டிங்கனாலும் அது உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை. அதனால் இந்த சஞ்சீவி வேர், சஞ்சீவி புல் இந்த மாதிரி சொல்கிறது எல்லாமே கட்டுக்கதைகள் தான், ஏமாற்று வேலைகள் தான். இதை வச்சு இப்போ பணம் சம்பாதிக்கிறதுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றத இன்னும் வருந்தத்தக்க விஷயம். சாதாரணமாக வளர்ந்துருக்கிற ஒரு கொடி, ரொம்ப சாதாரணமாக எல்லா கொடிகளும் வளரக்கூடிய அந்த ஷேப்பில் வளர்ந்துருக்க ஒரு கொடி, அதை எடுத்து சஞ்சீவி வேர்னு சொல்கிறது காஞ்சி போனதுக்கப்புறம். அப்புறம் ஒரு செடி, ஒரு புல், அதோட விதையை பரப்புறதுக்கு பயன்படுத்துகிற ஒரு முறை தான் அது. அந்த விதையை எடுத்து அது செய்வனையை காட்டும், எதிரிகளை காட்டும்னு சொல்கிறது, இந்த மாதிரிலாம் சொல்லி மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க.
இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா உடனே ஸ்கிப் பண்ணி விட்டு போயிடுங்க. இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் இன்னும் நிறைய காணொலிகள் உலாவிக்கிட்டு இருக்கு. அதை பற்றிலாம் நம்ம பேசணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியல இந்த மெயில் ஐடிக்கு அந்த வீடியோஸை எனக்கு அனுப்பி விடுங்க. கண்டிப்பாக அதை பற்றி நான் பேசுகிறேன்.